பாரு, அனுபவிச்சு வாழ்றாராமா ப்ரோ. பயமா இல்லையா உங்களுக்கு? நீங்களுமே வாங்க வந்து குளிங்க. செமையா இருக்கு. அப்பா வேற லெவல். கொஞ்ச தூரம் என்ன கலைக்குது. ஆமா ப்ரோ, வந்துடு வந்துடு. அக்போபுரம் போகிற சைடுக்கு தான் போகிறோம். கினிப்பிட்டி பாலம் எங்கே இருக்குது என்ன மாதிரி அப்படின்றத அப்படியே அதெல்லாம் போகிறோம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான எருமை தயிர் எல்லாமே இங்கே நீங்கள் எடுத்துக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே இந்த சைட் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு தயிரை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
වතුර යන තැනක් තියෙනවා.
சரி, thank you.
හරි thank you.
நம்ம வந்த ரூட்டில் தான் வந்து டேம் தாண்டினதுமே கந்தளாய்க்குள்ளே போகிறதுக்கு ஒரு ரூட் இருக்குது. அதுக்குள்ள தான் போகிறோம். இதுக்குள்ளாலையா? சரி, கிட்ட விட்டு பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். கந்தளாய் சிவில் பாதுகாப்பு பண்ணிக்கலாம். சரி, Ginipitty பாலம் கேளுங்க.
இனிப்பிட்டிய பாலம்.
Thank you. Guys, நம்ம வந்து இப்போ Ginipitty பாலம் இதால தான் போகிறோம். டேம் தாண்டினதுமே வர்ற இடது கை பக்கம் திரும்பி உடனே வலது கை பக்கம் திரும்பணும்.
அதை விட நாங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போறோம்.
அதனால தெரியாது.
இவ்வளவு காலம் இருக்கும் ட்ரிங்கோல கிட்டத்தட்ட 25 வயசு ஆகுது. எருவ மாடு ஆயாச்சு.
இதே பார்க்கவே செம்மையா இருக்கு.
உண்மையா ஐயா வீடியோ ஒன்று எடுக்கணும்.
மரம் கிராஸ் பண்ணி போட்டிருக்காங்க. பாருங்க,
அது சூப்பரா இருக்குடா. இது எனக்கு அந்த இதுல கயிறு ஒன்று கட்டாங்கன்னா சரி, தென்னை மரத்துல அது 500 ரூபா ஒரு நாளைக்கு கயிறு ஆட்டி திருப்பி விடலாம்.
இந்த தென்னை மரம் செட்டப் எல்லாம் செம்மையா இருக்கு.
அப்படித்தான் அந்த மிர்ச்சியில எல்லாம் தென்னை மரத்துல வரதுக்கு 500 ரூபா 200 ரூபா. நாங்க லோக்கல்ன்றாலும் இல்லை, வெளிநாட்டுக்கார வந்து 1000 ரூபா.
இந்த சைட்லாம் பாருங்க, அந்த தண்ணி ஓடுறது சைடே, அதான் சைடாலே ஒரு ரோடு இந்த படத்துல காட்டுற மாதிரியே இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா நீராடின பிரதேசம் தானே, உண்மையா செமையா இருக்கு. டீம் நம்ம வந்து இந்த ரூட்டால தான் வந்தோம். கொஞ்சமே எதிர்பார்க்கல இவ்வளோ பக்கத்தில் தான் இந்த Ginipitty பாலம் இருக்குது அப்படின்ட்டு. இந்த மெயின்லேருந்து நாங்கள் வந்து பக்கத்தில் தான், ஒரு 1.5 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் கூட இல்லை. வந்ததுமே பாருங்கள், நாங்கள் வர்ற வழியே ரொம்ப எக்ஸைட் ஆகி பார்த்துட்டு இருந்தோம். அந்த ரோட் சைடோட இருக்கிற அந்த என்னதுடா தென்னை மரத்தோட இருக்கிற அந்த வியூ எல்லாம் இது பாருங்க. இதுதான் Ginipitty பாலம், Trincomalee யில் கந்தளாயில் இருக்குது.
එහෙම තද කරා ඉන්න.
கைஸ், நம்ம வந்து அடுத்ததாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மூணாவது குளிக்கிற இடம் வந்து Ginipitty பாலம். இதுவும் கந்தளாயில் தான் இருக்குது. அப்போதான் நான் குளித்தது அட்வென்ச்சராக இருந்துச்சு. இந்த இடம் வந்து செம்மையா.
ஃபேமிலியா குளிக்கலாம், ஜாலியா வந்து குளிச்சுட்டு போகலாம். இதே மாதிரி இலங்கையில I think ரெண்டோ மூணு தான் இருக்கு. அதுல ஒன்று மாத்திரையில இருக்கு, முதிர்வெள்ளம். அதுவும் இதே மாதிரி கொஞ்சம் பாக்ஸ் பாக்ஸா இருக்கு.
தலைவன் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கான், நான் டேக் பண்ணுறேன். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ லிங்க் போடுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உண்மையாக செம்மையாக இருக்குது கைஸ். ஃபேமிலியோட வந்து குளிச்சு ஃபன் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டான இடம்.
சூப்பரா
நாம ரொம்ப நாளைக்கு பிறகு இப்படி வெளிக்கிட்டு இருக்கோம் ஆக்சுவலாக.
இருக்கு. அதுவும் ஒரே நாள்ல இத்தனை டேம் இத்தனை கூட, அதுவும் எல்லாம் டைம்ல சரியா இருக்குது. வந்து பிழைச்சு போன நாள்லாம் இருக்குது. இது இன்றைக்கு எல்லாமே சரியா வச்சிருக்கு.
ஓப்பா, எதிர்பார்த்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொன்னால் 100% அது இன்றைக்கு தான். ஓகே கைஸ், நம்ம வந்து இதோட அப்படியே குளிச்சு என்ஜாய் பண்ண போகிறோம். எங்களுக்கு இது பார்த்தோன்னே ஆர்வம் பத்தலை. சின்ன வாண்டுகள்லாம் நீச்சல் அடித்து ஃபன் எடுத்துட்டு இருக்காங்க.
அடே அவனு சரி
சரி, நம்மளும் பாய போகிறோம். இன்றைய நாளுக்கு மூணாவது இடமா நாங்கள் பார்க்க போகிறது கினிப்பிட்டி பாலம்.
டேய் ஆளவே இல்லை.
ப்ரோ அவ்வளவுதான் ப்ரோ, நெஞ்சளவு தண்ணி, அதை தண்ணி அடிச்சுட்டு போகுது.
சரி
அந்த அளவு இல்லை, அப்படியே ஆத்துல போக வேண்டியதான் ப்ரோ.
என்ன சரி கீழே பார்த்து
போகாம
ஆறு
கைஸ், இதுதான் வந்து கினிப்பிட்டி பாலம். கண்டிப்பா கந்தளாயில நீங்க விசிட் பண்ண வேண்டிய ரெண்டாவது இடம். ட்ரிங்கோல நாங்க இந்த வீடியோல பாக்குறதுல மூணாவது இடம். செம்மையான இடம். ஓரளவு இந்த நெஞ்சளவு தான் தண்ணி இருக்கு. ஸோ பயம் இல்லை. ஒரு பக்கத்துக்கு தண்ணி அடிச்சுட்டே போகுது. அதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறைய பேர் குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களுமே வாங்க, வந்து குளிங்க, என்ஜாய் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து உள்ளே இறங்கி நீந்த போகிறோம்.
நீ தான்
வாங்க இந்தாங்க ப்ரோ,
வாங்க.
நெஞ்சால வாங்க அப்படி. ஓகே வாங்க போகலாம். ஓடியாங்க ப்ரோ.
ஓகே
ஓகே ஓடியா.
சரியா?
ஆ
okay
done.
Okay
okay guys, வாங்க நம்ம அப்படியே கினிப்பிட்டி பாலத்துக்குள்ளால போவோம்.
நீ கொஞ்சம் முன்னுக்கு பின்னுக்கு வா, ஏன்னா நான் பாக்குறேன் கல் இருக்கு.
ஓகே, ம் எப்படி இருக்கு?
நீ தடக்கு போட்டு. ஏ இதுல கல்லு கொஞ்சம் வருது, கொஞ்சம் கொஞ்சம்.
ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கோம் இப்போ கினிப்பிட்டி பாலத்துல.
நீங்க நீந்தவே தேவையில்லை, கல்லு வருது, அடுத்த கல்லு வருது,
உங்களை நீ நீந்தவே தேவையில்ல, ஒரு ஃப்ளோவில் அது பாட்டில் கொண்டு போயிட்டு இருக்கோம்.
அதுவே கொண்டு போகும்.
அதுக்கிட்ட போனதும் அந்த கினிப்பிட்டி பாலம் எண்டில் வந்து கொஞ்சம் மண் இருக்கு. ஸோ நீங்கள் அதே சுதாரிச்சு கொள்ளலாம். ஆவா வேற நான் நீந்திட்டு போகிற மாதிரி தான் உங்களுக்கு விலங்கு பார்த்தா, ஆனால் நீந்தலை.
மீன் அடிக்குது.
நீங்கள் பயப்படவே தேவையில்ல. இங்கே பாருங்க, இந்த நெஞ்சளவுக்கு தான் தண்ணி இருக்குது. ஆக்சுவலாக இந்த கட்டு இந்த கழுத்து இல்லை, எங்களவு தான் இருக்கும்.
எங்களை அளவு தான் இருக்கு. 6 அடி 6 அடி.
சர்வே பண்ணலாம், ஒரு பயமும் இல்லை. ஸோ பெஸ்ட்டான பிளேஸால் ஓகே போயிட்டுருக்காம லைஃப்பில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரிங்கோ சரௌண்டிங்கில் நீங்கள் வந்தீங்கன்னா பாருங்க, அனுபவிச்சு வாழ்ந்தாராமா.
அடுத்த கல்லு மேடு வருது.
தமிழாக எனக்கு தெரிஞ்சு நான் நிற்கவே ஒரு 6வது 7வது தடவை இதால் நடந்து வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான்.
உண்மையா இந்த ஏரியாவே வேற லெவலான் இருக்குது.
செமையாக இருக்கு. அந்த பெண்டெல்லாம் வேற லெவலில் அந்த
உண்மையா தான். அதுல ஒன்று ஸ்பேஸ் இருக்குது. அது அடிச்சு வந்துட்டோம் அதுக்குள்ள.
பாருங்க. நம்ம இறங்கி ஒரு நிமிஷம் தான் நான் அந்த பொடியாக போகிறதுலேருந்து வந்தாச்சு.
அப்படியே அப்படியே
இப்போ அடுத்த சைடுக்கே வந்தாச்சு.
சரி, ஓகே ஓகே. இதோட இதோட
நான் இந்த சைடில் வந்து நிறைய பேர் குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
மேல இருந்தாங்க.
ஓகே ஓகே, இந்த பாருங்க. சரியா எனக்கு தெரிஞ்சு ஒரு 48 ஒரு நிமிஷத்துக்குள்ளே தான் 50 செகண்ட் தான் நம்ம அங்கேருந்து இங்கால வர டைம் எடுத்துருந்துச்சு. இந்தா இது எப்படி ஏறுறதுல தான், ஆமா ஏறுறதுல தான் ஒரு சிக்கல் இருக்கு.
ஆமா, இந்த
சாதிச்சிட்டேன் ப்ரோ.
இதை வச்சுட்டு என்ன காப்பாத்து முதல்ல? என்ன காப்பாத்த சொல்லு?
ஃபைனல் நம்ம ஏறியாச்சு. வாப்பா கொஞ்சம் நேரம் வரோம். பாருங்க ரைஸ் குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சின்னாக்கள். வா. ஆமா ப்ரோ, வந்துடு வந்துடு, அப்படியே போ, முன்னு போ. அப்பா செமையா இருக்கு. நம்ம இதால் நடந்து வந்தோம். இப்போ இந்த கினிப்பிட்டி பாலத்துக்கு மேலால தான் போயிட்டு இருக்கோம். இதுக்கு அங்கால ஃபுல்லாக அப்படியே பள்ளம். சரியா? ஸோ வந்து இதால் இப்படி தான் நடந்து போகணும். கண்டிப்பாக kanthale பக்கம் இருக்கிற இந்த கினிப்பிட்டி பாலம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஃபோக்கஸ் நடக்கிறதுலாம் இருக்கணும். அப்புறம் தலைவன் சர்ரு புருன்னு ஏறி போயிட்டே இருக்கான். ப்ரோ பயமா இல்லையா உங்களுக்கு? திரும்பி கழிச்சா விழுந்துருவான்ற பயத்திலேயே அவன் அப்படியே போயிட்டு இருக்கான். இது பாருங்க, உண்மையாகவே பார்க்கத்தான் தண்ணி சரியாக ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. உள்ளால ஓரளவு ஸ்பீடாக தான் போயிட்டுருக்கு. ஓகே கைஸ், நம்ம வந்து அந்த கரைக்கு போயிட்டு மிச்சத்தை பார்ப்போம். நம்ம ஃபைனலி அந்த தொங்கல்லேருந்து இந்த தொங்கல் வந்து சேர்ந்தாச்சு.
உள்ளாலையும் வந்தாச்சு, மேலாலையும் வந்தாச்சு,
இல்லை ப்ரோ, உள்ளால போயாச்சு, மேலால வந்தாச்சு.
மேல வந்தாச்சு.
ஏன்னா மேலே நாங்கள் உள்ளால வர முடியாது, அது செம்ம ஃபோர்ஸாக மேலேருந்து பார்த்துட்டு இருக்கா, சும்மா லைட்டாக தண்ணி போகிற மாதிரி தான் இருக்குது.
ஆனா ஒன்று வேற வேற லெவல். உண்மையா சொல்ற, இந்த குளி அடிக்கிற வெயிலுக்கு
kanthale சைடில் இத்தனை இடம் இருக்குடா.
சும்மாவே வந்து வேற லெவல் என்ஜாய் பண்ண. இன்னொரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்கு. இதுக்கு பிறகு நாங்க போக போறோம். அது தரம்.
ஆமாம்,
அதோட வித் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று சூப்பரா சொல்றோம். ஹை லெவல் இன்டீரியர் ஒர்க்ல இருந்து எல்லாமே தரமா இருக்கு.
இந்த இடத்த விட்டு போகவே மனசு இல்லை ப்ரோ. இந்த இடத்த விட்டு போகவே மனசு இல்லை. நான் அவ்வளோ நல்லா இருக்கு. இங்கே பாருங்கள், சுற்றி வளைச்சி. இது எனக்கு தெரிஞ்சு இப்போ மத்தியானம் இப்போ எத்தனை 1 மணி இருக்குமா?
கூட
ஓ, 1 மணிக்கு மேலே ஃபுல்லாக நல்லா தான் இருக்குது. இந்த சைட் ஃபுல்லாகவுமே நல்லா தான் இருக்குது. இந்த இடம் வெயிலாக இருக்குது, அங்கால சைட்லாம் மரம் நல்லா இருக்குது. இந்த சைட் ஃபுல்லாகவுமே ஒரு செம்ம ஃபீல் தருது.
சூப்பரான இடம். எங்களுக்கு இதை விட்டு போகிறதுக்கே மனசு இல்லை. பட் 2-3 இடம் நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம், அந்த இடமும் பார்க்கணும். ஸோ இப்போ இதை வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அடுத்த இடத்துல சந்திப்போம். நீங்கள் இப்போ அடுத்த கட்டமாக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், குளிச்ச இடத்துல இருந்து வெளிக்கிட்டு ரிட்டன் ட்ரிங்கோ போகிற வழிக்கு தான் வந்தாங்க. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு வியூ பாயிண்ட், முரட்டு வியூ பாயிண்ட் ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த ரூட்டால் தான் போகணும். இதால் போய் கொஞ்சம் மேலே போயிட்டு அதுலேருந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த kanthale டேம் எல்லாமே அழகாக தெரியும். பைக்கை நம்ம இதில் பார்க்கல போட்டுட்டு அப்படியே அங்கால போய் பார்ப்போம். நம்ம வந்து பைக் அதில் போட்டுட்டு இப்போ இதால் தான் ஏறி போகணும். இதில் ஸ்டெப்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு தான் இருக்குது. இந்த ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸ்டெப்ஸால் சும்மா அப்படியே போனோம்னு சொன்னால் அதில் ஒரு முரட்டு வியூ பாயிண்ட் இருக்குது. அதில் வந்து kanthale டேம், அந்த குளம், இப்போ நாம் குளிச்சுட்டு வந்த இடங்கள் ஓரளவு விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே மேலே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு கொஞ்சம் தூரம் தான், அவ்வளோ ஸ்டெப்ஸ்ன்றதுக்கு இல்லை. இந்த ரோடு இருக்குது. நம்ம இப்போ இதால் போயிட்டுருக்கோம். நம்ம மேலே வந்தாச்சு. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் விகாரம் கட்டிகிட்டு இருக்காங்க, புத்தர் சிலை அமைச்சிருக்காங்க. இன்னும் வேலைகள் போயிட்டுருக்கு. நம்ம வந்து வியூ பாயிண்ட் பார்க்கத்தானே, அதை பார்த்துட்டு நம்ம வலிக்கிடுவோம். சோபா இன்னொரு ஸ்டெப்ஸ் ஏற கலக்கிது ப்ரோ. Who இந்த ஸ்ட்ரக்சர் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. வந்துட்டோமா ப்ரோ? ஓ இப்படியே வந்தோம்னா கந்தளாயோட மொத்த வியூவுமே தெரியுது. இதுதான் kanthale நம்ம வந்த ரூட். ஒரு சைடு kanthale குளம், இன்னொரு சைடு kanthale விவசாயம் செய்கிற பிரதேசம். இதுக்கு அங்கால kanthale டவுன் இருக்கு. பா வேற லெவல். கொஞ்சம் தூரம் என்ன கலைக்குது. ஏப்பா செம பிளேஸ். நல்ல ஒரு வியூ பாயிண்ட், அவ்வளோதான். இந்த புத்தர் சிலை நம்ம கீழேருந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த புத்தர் சிலை வடிவாக விளங்கும். இது எப்படி இன்னொரு கொஞ்ச நாள்லாம் கட்டி முடிச்சிடுவாங்க. கட்டி முடித்த பிறகு புத்தர் சிலையோட சேர்த்து இந்த விஹாரோட தூபமும் விளங்கும். ஏய் இது கழுகு பறக்குதுடா. இந்தா ஒரு சைடு பார்த்தீங்கன்னு சொன்னால் குளம், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயம் பண்ணுற இடம் ஃபுல்லாகவுமே இது விவசாயத்துக்குரிய வேலைகள் நடந்துகிட்ருக்கு. விவசாயம் செய்கிற டைமில் வந்து பார்த்தோம்னா இன்னுமே செம்மையாக இருக்கும். இதான் நம்ம kanthale ரோடில் வந்தோம்னு சொன்னால் நேராக பார்க்குற அந்த புத்தர் சிலை. இது கட்டுமான வேலை நடந்துகிட்ருக்கு. முடிஞ்சுன்னா செம்மையாக இருக்கும்.
இது யாரையும் வாரலன்னா அந்த ரோட் வந்து உடைஞ்சிருக்கும். அந்த வரும்போது படி விளங்கிருக்கும், படி யூஸ் இல்லை. அது யாரும் ஏறுற இதுல விடுற இல்லை, ஏன்னா ரோட் ஒழுங்கா செய்யல.
அது சரி. ஸ்டார்டிங்கில் நாங்கள் ஏறின அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்டெப்புமே உடஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. அதனாலேயே இது இப்போ பாவன் இல்லை அப்படின்னு விட்டுட்டாங்க. ஆனால் நிறைய பேர் வாரதும் குறைவு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து போயிட்டு இருக்காங்க. புனித தரவழி தெரியும் தானே, பூந்துவாங்க. ஸோ இதுதான் அந்த கந்தளாயோட மோஸ்ட் பியூட்டிஃபுல் வியூ பாயிண்ட்.
அது அந்த இது என்ன தனிட்டேன் என்ன தனிட்டேன் கந்தலாயிட
எதுடா ப்ரோக்கு லைட்டாக தான் விளங்கும். ஆமாம், அந்த தொங்கலில் பாருங்கள், இந்த கைக்கு நேராக இருக்குது. அது வந்து வாட்டர் டேங்க் மெயினானது. ஓகே கைஸ், கண்டிப்பாக kanthale சைட் வந்தீங்கன்னு சொன்னால் நம்ம இன்றைக்கு ஃபுல்லாக பார்த்த இடங்களை பாருங்கள். இதை தாண்டி இன்னொரு பிளேஸ் பிளான் பண்ணதன்படி
என்ன இன்னொரு இடம் உங்களுக்கு கடைசியா ஃபுட் அக்கமடே ஃபுட்டுக்கான ஒரு செம்ம இன்டீரியரான பிளேஸ் வந்து காட்டுறேன். அது வேற லெவல்ல இருக்கு, அடிச்சு கொள்ளவே இல்லாது.
ஆல்மோஸ்ட் நம்ம பிளான் பண்ணி காலிலேருந்து வலிக்கிட்டது மாதிரி ஓரளவு எல்லா பிளேஸுமே கவர் பண்ணிட்டோம். அந்த ஒன்று மட்டும்தான் மிச்சம் இருக்குது. பார்ப்போம், எல்லாமே செட் ஆகும். கண்டிப்பாக அதையுமே நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம பார்ப்போம். இந்த இடத்துலேருந்து நாங்கள் கொஞ்சம் இருந்து ஃபீல் பண்ணிட்டு அப்படியே வலிக்கிறோம். அதே கீயது மே கித்துல் பானி
ඒවා දාලා 130යි.
ஆ
130යි. 130යි.
130 130. ஆ ஏக் தண்டை.
දෙකක්.
ஓ இது வந்து 130க்கு கித்துல் பானி விட்டு அவங்க தருவாங்க. ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா அந்த வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு போனோம் தானே, அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்காங்க kanthale சரௌண்டிங்கில். சரி, thank you.
එකක්ද?
ஓ ஏக்கா கித்துல் பானியும் தயிரும் நல்லா இருக்கு. ஒன்று சாப்பிட்டு பாருங்க.
நான் சாப்பிடலடா, வேணாம்.
செமையாக இருக்குது. அம்மா வாய் சாப்பிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக kanthale சைடு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட் சைடு ஃபுல்லாகவுமே இப்படி வச்சுருப்பாங்க. இது சின்ன புட்டி. ஸோ 130 ரூபா. கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு பாருங்கள். கைஸ், தயிரும் கித்தூள் பானியும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம அப்படியே போகிறோம் இன்னொரு இடம் பார்க்குறதுக்காக. அந்த இடத்தையும் காட்டிட்டு நம்ம இந்த ட்ராவலை அதோட இன்றைக்கு முடிக்க போகிறோம். பாப்பா அந்த இடத்த பார்த்துட்டு முடிப்போம். வந்து அடுத்ததாக பார்க்க வந்தது வந்து லேக் ஃப்ரண்ட் ரெஸ்ட் kanthale தான். இங்கே வந்து சாப்பாடு எல்லாமே கொஞ்சம் டீசெண்டாக நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் என்னென்ன ஒன்று பார்ப்போம். கைஸ், நம்ம வந்து இப்போ லேக் சைட் அந்த ரிசார்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ரிசார்ட் ரொம்பவுமே ஃபேமிலியோடு வந்து உட்காந்துருந்து சும்மா ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒர்த்தான இடமா இருக்கும். சேம் டைம் இங்கே பாருங்கள், நம்ம கந்தளாய் குளம் சரௌண்டிங்கோட தான் இந்த ரிசார்ட்டும் அமைஞ்சிருக்கு. ப்ரைஸஸ் ஓரளவு டீசெண்டாக தான் இருக்குது, ரொம்ப மோசம் அப்படின்றதுக்கு இல்லை. ஆனால் கொடுக்குற ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி ஃபுட் இங்கே நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆல்ரெடி நான் இங்கே 2 தடவை சாப்பிட்ருக்கேன், ஸோ அதனால் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து ஜூஸ் ஆர்டர் பண்ணிட்டு இங்கே வந்திருக்கோம். சும்மா இந்த வியூவை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ஒரு அழகான வியூவோட நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய இடம் தான் இந்த ரிசார்ட். கைஸ், நம்ம வந்ததுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டில் ஜூஸ் ஆர்டர் பண்ணியிருக்கு. ஆர்டர் பண்ணி சொல்லியாச்சு. அவங்க இன்னும் 10 மினிட்ஸில் கொண்டு வருவாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. நம்ம ஆர்டர் பண்ணிட்டு இருந்தால் பாருங்கள், இந்த வியூ அப்படியே பார்த்துட்டு நம்ம ஸ்பெண்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே அழகாக பீஸ்ஃபுல்லாக நல்ல ஏசி கண்டிஷன்லாம் போட்டு செம்மையாக வச்சுருக்காங்க. Banana milk shake and chocolate milk shake தான் எடுத்திருக்கோம். அடித்து பார்ப்போம். செம்மையாக இருக்குது. ஆஸ் யூஸ்வல் பழமையாக மாதிரி தான். இது நல்லா இருக்குது. பனானா மில்க் ஷேக் நான் குடிச்சதுலேயே சூப்பராக இருக்குது. ஃபைனலி வந்து இன்றைக்கி ஓரளவு போட்ட பிளானை நானும் தலைவனும் சேர்ந்து
ஓரளவு இல்லை, ஃபுல்லாவே ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஒன்று மைனஸும் இல்லை.
ஆமாம், 4 இடம் பிளான் பண்ணோம். அதே மாதிரி நாளையும் பக்காவாக பார்த்து முடிச்சாச்சு. 3 குளிக்கிற இடம், ஒரு வியூ பாயிண்ட், அதை விட்டு ஒரு அதே ஏரியாவில் இருக்கிற சாப்பிட்ற இடம்.
சாப்பிட்றதுக்கு ஒரு கடை. ஒன்றுமே பெரிய பெரிய தூரத்தில் எல்லாமே ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே எல்லாம் மேக்ஸிமம் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டோம்.
அதுதான் ஸ்பெஷலாக இருந்துச்சு.
அதான் உண்மையான ஸ்பெஷல்.
ஓகே கைஸ், நம்ம வந்து இந்த வீடியோவை இதோட முடிக்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் இவ்வளோ தூரம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொன்னாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே, நம்ம இங்கேருந்து அப்படியே ட்ரிங்கோ வலிக்கிட்டு நம்ம வீட்டு போய் சேர போகிறோம். ஸோ அடுத்த வீட்டில் சந்திக்கிற வரைக்கும் நான் உங்கள்கிட்ட விடைபெறேன். நான் உங்கள் ஹரிஷ், தலைவன் கிரு கிளிக்ஸ். ஓகே கைஸ், நம்ம வந்து இப்போ இந்தியான் ட்ரிப்பை வெற்றிகரமாக முடிச்சாச்சு. ட்ரிங்கோ சரௌண்டிங்கில் கந்தளாயில் என்னென்ன இடம் பார்க்கலாம்னு உங்களுக்கு பேசிக்காக ஒரு ஐடியா வந்திருக்கும். ஸோ இது மாதிரி இன்னுமே நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்காக கிரு கிளிக்ஸை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹரிஷ் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, ஸோ கண்டினியூஸாக இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்கு. சந்திப்போம்.